சிம்ம ராசிக்காரங்க இந்த கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய செயல்பாடு அப்படிதான் இருக்கும். நட உட பாவனை எல்லாமே இந்த சிங்கத்தை ஒத்ததுன்னே சொல்லலாங்க. உள்முக சிந்தனை சிறப்பா இருக்கும். தான் எண்ணத்தை வெளிப்படையா வெளிப்படுத்தக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதாவது மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை யாருக்கும் பயப்படாம சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனா தன்னுடைய இன்ப துன்பத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. தன்னுடைய வெற்றிகளை மற்றவங்க கொண்டாடணும்னு நினைக்கவும் மாட்டாங்க. தன்னுடைய துன்பத்தை மற்றவங்க ஏத்துக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ரொம்ப அழுத்தக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களை சுத்தி எப்போதுமே ஒரு கம்பீரமான கோட்டைங்கிறது நிறைஞ்சிருக்குங்க. உள்ள யாருக்குமே அனுமதி கிடையாது. இவங்க மனசு வச்சா மட்டும்தான் இவங்க கிட்ட யாரா இருந்தாலும் அணுக முடியும்னு சொல்லலாம். ஆனா எதிரியா இருந்தாலும் ஓடி வந்து உதவி கேட்டுட்டா அவங்களுக்காக எந்த உதவி வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பாக்குறதுக்கு இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு கம்பீரமா ஒரு சிங்கத்தை ஒத்த பாவனை இருந்தாலுமே மனசை பொறுத்த வரைக்குமே குழந்தைத்தனம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. ஒரு ஆறுதலா 4 வார்த்தை அன்பா பேசினா போதும், இந்த ஐஸ் கட்டி மாதிரி கரைஞ்சிருவாங்க. பார்க்க தான் இறுக்கமா இருப்பாங்களே தவிர அன்பா பேசினா கரைஞ்சு போகக்கூடிய ஒரு மனப்பக்கம் கொண்டவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. குழந்தைக்கு குழந்தைய பழக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அடக்கமா எளிமையா இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க கோபப்பட்டா மட்டும்தான் உங்களுடைய சுயரூபத்தை உங்களால பார்க்க முடியும்னு சொல்லலாம். கோபத்தை கூட தகுதியானவங்க கிட்ட மட்டும்தான் வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே தாய் பாசம் அதிகமா இருக்கும். டெல்லிக்கே ராஜானாலும் தாய்க்கு பிள்ளை தானே, அந்த மாதிரிதான் இந்த சிம்மராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே சிம்மராசிக்காரங்க கிட்ட நீங்க அன்பா எதை சொன்னாலும் செய்வாங்க. ஆனா எந்த விஷயத்தையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்க கிட்ட அவங்களுடைய சுதந்திரத்தை தலையிடக்கூடாது. இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க சிந்தனை எப்போதும் சிறப்பா இருக்கும். எந்த நிலைக்கு யோசிக்கிறதை விட அடுத்து வரக்கூடிய நிலைக்கு யோசிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்புங்கன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு குடும்ப நிலை மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலை, வெளி உலகமாக இருக்கட்டும், வியாபாரம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சிறப்பாக வரக்கூடிய யோகங்கிறது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. பெரும்பாலுமே நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது டபுள் மடங்கு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்புன்னு கொடுத்துட்டா அது டபுள் மடங்கு தான். அடின்னு வந்துட்டாலும் அடிக்கடி நிச்சயம்னு சொல்லலாம். ஒவ்வொரு அடிக்கும் பதிலடி கொடுக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்குமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேலுமே சிம்மராசி என்றவர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் தொழில் ஸ்தானத்துல பலமா அமைந்திருக்கிறார். 11ஆம் இடத்துல குரு, புதன், பாகிஸ்தானத்துல சுக்கிரன், பல கிரகங்கள் சாதகமா இருக்கக்கூடிய நிலையில தான் உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. உங்க எண்ணங்கள் ரொம்ப சரியா இந்த நேரம் நீங்க செயல்படுத்தலாம். வெற்றிங்கிறது கண்டிப்பா உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். வழக்கு மாதிரியான விஷயங்கள் சாதகமா முடியும். தந்தை வழியில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மாறக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. பெத்தவங்களுடைய ஆதரவு இந்த நேரம் செயல்படக்கூடிய நேரம் தான். ஆனா எந்த செயல்பாட்டிலையும் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவைப்படுதுங்க. ராசியில செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறதால குடும்பத்துல சில முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சகோதர சகோதரர்கள் வகையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சுவார்த்தையில ரொம்ப முக்கியமா கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு பேசிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. இந்த நேரம் குடும்பத்துல அமைதி காக்கிறது உங்க கையில தான் அமைஞ்சிருக்குது. இனம் புரியாத மனசுல ஒரு பய உணர்வு இந்த நேரம் இருக்கலாம். மன நிம்மதியை நீங்களே குறைச்சிக்காதீங்க. தேவையில்லாத சிந்தனை இந்த நேரம் வேண்டாம். வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கூட்டு குடும்பம் இருக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனி குடித்தனம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அஷ்டமஸ்தானத்துல சனி செவ்வாய் சம்பந்தம் இருக்கிறதால எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த கொடுக்கல் வாங்கல், ஜாமீன், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கவனமா செயல்பட்டாகணும். புரிந்துணர்வோடு செயல்பட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களால் இந்த நேரம் லாபம் பார்க்க முடியும்னு சொல்லலாங்க. சின்ன சின்ன குழப்பங்கிறது மனசுல ஏற்படுறது தவிர்க்க முடியாத ஒன்னாதான் இருக்கும். இருந்தாலும் தினமுமே இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க சிவ வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க இழுப்பெண்ணெய் தீபேற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. தினமுமே தூங்கி எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரமா தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எல்லா வேலையும் நீங்க சரியா செஞ்சு முடிக்கக்கூடிய நேரம் தான். பொறுப்போடு இருக்கணும். இதனால் வரைக்குமே சரியா வேலை இல்லாதவங்க கூட, சரியா தொழில் அமையாதவங்க கூட முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஆரோக்கியத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை சரியாகும். வீட்டுல சுப செலவு காத்திருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல நீங்க உழைப்பு அதிகமா கொடுக்க பாருங்க. சேமிப்பை அதிகப்படுத்துங்க. தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்துல வேலையிலும் சரி, வியாபாரத்துல சரி, எதிர்பாராத பொறுப்பு கொஞ்சம் உங்களுக்கு வந்து சேருங்க. நீங்க நினைச்ச வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு நல்ல அடித்தளம் பெற போறீங்க. பெருசா பிரச்சனைங்கிறது எதுவுமே இல்லை. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில குடும்ப உறுப்பினர்களுடைய தேவை என்னங்கிறது இந்த நேரம் நீங்க கேட்டு பெற முயற்சி செய்யுங்க. இதனால நல்ல பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல இந்த ஒரு சில வழிபாட்டுகளை கூடுதலா நீங்க பெற முயற்சி செய்ய பாருங்க. இந்த வழிபாடுங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க சிவபெருமான வழிபடணும். சிவனுக்குரிய மந்திரங்களை ஜபிக்கிறது, சிவனை அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை நாட்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். உங்களால் முடிஞ்சதை தானம் தர்மமாக செய்யுங்க. ஏழைகளுக்கு உணவு வழங்குங்க. அன்னதானத்தை விட சிறந்த ஒரு விஷயம் வேற எதுவுமே இல்லை. அதனால இந்த விஷயத்தை உங்களால் முடிஞ்சவங்களுக்கு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுடைய மந்திரங்களை சொல்லிட்டு வர்றது, சனி பகவானுக்கு எலுமிச்சை விளக்கு நீங்க ஏற்றிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்க கூடிய வாய்ப்பு, படிப்படியா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த விஷயங்களை கூடுதலாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல இந்த குழப்பங்கிறது நீக்க முடியாத ஒண்ணுதான். அதனால யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. இது அற்புதமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. வேலைன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த நேரம் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு மாதிரியான விஷயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசுல ஒரு நிறைவு பெற வகையில இந்த நேரம் உங்களுக்கு வருமானம் உண்டாகுங்க. விருப்ப ஓய்வு மூலமா வேலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தொழிலையோ வியாபாரத்துல ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகக்கூடிய நேரம் தான். வேலை விஷயமா வெளியூர் பயணம் ஏற்படலாம். சிலர் வேலையில இருந்துகிட்டே தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, உபரி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பை இந்த நேரத்துல பெற போறீங்க. சொந்த வீடு இல்லாம சிரமப்பட்டவங்க எல்லாமே இந்த நேரம் சொந்த வீடு சம்பந்தமா அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி எடுக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வியாபார ரீதியா தரமான பொருட்களை விநியோகம் செஞ்சுட்டு வந்தாலே இந்த நேரம் உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் பெருகி வருவாங்கன்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்கிட்ட இனிமையான பேச்சுக்களால் அணுக பாருங்க. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. உங்களுக்கு நஷ்டம் எதுவும் ஏற்பட இந்த நேரம் வாய்ப்பில்லை. முழு மன நிறைவோட திட்டங்களோட செயல்படுத்தினீங்கன்னா லாபம் அதிகரிக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உங்க வாழ்க்கை துணை பேர்ல சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இனி ஏற்பட போகுது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்க நிலைமை இனி மாறப்போகுதுன்னு சொல்லலாங்க. உங்க திறமை முழுவதுமே வெளிப்படுத்த தயங்காதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். புகழ், வளர்ச்சி எல்லாமே இந்த நேரம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே பகை பாராட்டி வந்தவங்க கூட உங்க நட்புக்கரம் நீட்ட தயாரா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பல வகையிலையும் பாராட்ட பெற போறீங்க. ஆசிரியர்களுடைய நல்ல மதிப்பு பெறக்கூடிய நேரம். இதே ஆர்வத்தோட தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நிலையான ஒரு அஸ்திவாரம் நீங்க போடக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. விளையாட்டுத்துறை போட்டி நீ எதில் நீங்க கலந்துக்கிட்டாலும் பரிசு பெறக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. விளையாட்டை விட படிப்புல முழு கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. வரக்கூடிய நாட்கள்ல ஒரு நல்ல வளமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பாராட்டு குவியும். தலைமையில நல்ல மதிப்பு பெறக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலைமை நல்ல முறையில வளர்ச்சி அடையக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வங்கி கணக்குல சேமிப்பு உயரும். வீடு, மன, வண்டி, வாகன வசதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான செய்தி உண்டாகும். குடும்பத்துல முன்னேற்றம், நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். குடும்ப பிரச்சனையை மட்டும் வெளியில யார்கிட்டையும் நீங்க பகிர்ந்துக்க வேண்டாம். பக்குவமா நடந்துக்கங்க. மூன்றாம் நபர் தலையீடு குடும்பத்துக்குள்ள வேண்டாம். ஆடை ஆபரண சேர்க்கை, உறவினர் வருகை இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பிறந்த வீட்டு வகையில உதவி கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தனவரவு சிறப்பா இருக்குது. திட்டங்கள் எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய நேரம் தான். சளைக்காம போராடி வந்தவங்களுக்கு இனி வெற்றி பெறக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். ஆனா அக்கம் பக்கம் வீட்டாரோட கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. அளவா பேசி பழகிறது நல்லது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வீடு, மண்மனை மாதிரியான விஷயங்கள நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பணப்புழக்கம் திருப்திகரமா அமையும். குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வருமானம் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரம் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரமா இருக்குது. குடும்பத்தோட சுப நிகழ்ச்சி விரைவில் உண்டாகக்கூடிய நேரம். அதனால சேமிப்பை அதிகப்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பணப்புழக்கம் கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் எச்சரிக்கையா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. அரசு வழியில அனுகூலமான பலனை எதிர்பார்க்கலாம். தேவையில்லாம கடன் வாங்குறதை தவிர்க்கிறது இந்த நேரத்துல நல்லது. கடனை விட கொடுமையானது வேற எதுவுமே இல்லை. அதனால கடனை முடிஞ்ச வரைக்குமே குறைக்க பாருங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதுலையுமே அகலக்கால் வைக்கக்கூடாது. வாகன பயணத்துல கவனமா இருக்கணும். வேகத்தை குறைச்சு நிதானமா பயணம் செய்ய பாருங்க. மற்றபடி சிம்மராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு என்ன சொல்லலாங்க. முன்ன சொன்ன மாதிரிதான் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சீவ வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ காலத்துல நந்தீஸ்வரரை சேர்த்து வழிபாடு செய்யுங்க. ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை தினமுமே 9 முறை சொல்லுங்க.